சாதம் சப்பாத்திக்கு ஏற்ற சீனி இறக்க பொரியல் எப்படி செய்யலான்னு பார்த்துக்குவோம். அடுப்பில் கடாய் வச்சு காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விடுங்க. எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய் எல்லாம் போட்டு ஒரு பெரிய வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. அப்படின்னா நல்லா வதங்கிரும். இப்போ மூணு பல்லு பூண்டை இடித்து அதில் சேர்த்துட்டு நல்லா வதங்கினதும் பொடியாக கட் பண்ணி வச்ச சீனி இறக்காயை அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்து வதக்கி விடுங்க. நல்லா வதங்கி வந்ததும் நம்ம ஒரு அரை கப்பு தண்ணி, அதாவது இது நல்லா வேகக்கூடிய அளவுக்கு நீங்கள் மூழ்க அளவுக்கு தண்ணி விட்டுறணும். தண்ணி விட்டு இதை மூடி வச்சுருங்க. நல்லா வந்து வரட்டி. இப்போ ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் நிலக்கடலை எடுத்து ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்சுக்கிடுங்க. இப்படி மூணு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஜீரகம், ஒரு நாலு அஞ்சு துண்டு வெங்காயம், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் எல்லாம் போட்டு நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்து வச்சிடுங்க. இப்போ அரைச்சி எடுத்து வச்சதை வெந்து வந்த சீனரக்காயில் போட்டு நல்லா கிளறி விட்டு பச்சை வாசனை போனதும் நம்ம ஒன்று ரெண்டுமா பொடிச்சு வச்ச வேர்க்கடலையும் போட்டு கிளறி இறக்குனா சுவையான சீனரக்காய் பொரியல் ரெடி.